நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவாலயம் எங்கள் ஊரில் இருக்குது. அந்த கோவிலை புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க.
கோபிச்செட்டிப்பாளையம் சோமேஸ்வரர் கோவில் குடமுழுக்கு நிகழ்வையொட்டி நடைபெற்ற தீர்த்தக்குடம் எடுக்கும் நிகழ்வில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பாருங்கள், செண்டை மேளம், கேரளா கேர்ள்ஸ் டான்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஊர் எல்லாமே இருந்துச்சு. பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இதெல்லாம் இதோட பேரெல்லாம் என்ன அப்படின்றது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ பிரம்மாண்டமாக எங்கள் ஊரில் இதுதான் நான் முதல் முறை பார்க்குறேன் friends. Hi friends, welcome to Sandhya Prakash lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில், அதாவது டைட்டில் பார்த்துட்டு தான் உள்ளேயே வந்திருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவாலயம் எங்கள் ஊரில் இருக்குது. அந்த கோவிலை புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த கும்பாபிஷேகத்தில் நாங்கள் கலந்துக்கிறதுல பெருமையாக இருக்குது. இந்த இந்த நல்ல நிகழ்வை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுங்கிறக்காக தான் இந்த வீடியோ.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சோமேஸ்வரர் கோவில் குடமுழுக்கு நிகழ்வையொட்டி நடைபெற்ற தீர்த்தக்குடம் எடுக்கும் நிகழ்வில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். இக்கோயிலில் ஜூலை பதினான்காம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெறவுள்ளது.
இப்போ நீங்கள் பார்த்தது பாலிமர் நியூஸில் வந்த ஒரு கிளிப்பிங் தான் பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நியூஸில் வர அளவுக்கு அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. திங்கக்கிழமை தான், அதாவது திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேகம் என்ன டேட்டோ அதே அன்னைக்கு தான் இங்கேயும் சிவாலயம் கும்பாபிஷேகம் நடக்குது. இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் பேர் தீர்த்த குடம், ரெண்டாயிரத்துக்கும் மேலே தான் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க பாருங்கள். ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே தான் தீர்த்த குடம். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா செண்டை வாத்தியம், அப்புறம் பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சிகள் எல்லாமே வானவேடிக்கையிலேருந்து எல்லாமே பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறையா வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியாது. என்ன இதோட நேமெல்லாம் என்ன, இந்த கலை நிகழ்ச்சியோட நேமெல்லாம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எல்லாமே வந்து தீர்த்தக்குட ஊர்வலம் தான் வந்துட்டுருக்கு. வியாழக்கிழமை எடுத்த வீடியோ தான் இது. கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை. அந்த வீடியோ எடுக்க முடிஞ்சால் நான் எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இல்லைன்னா கும்பாபிஷேகத்தில் லைவ் போட முடிஞ்சாலும் நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே செண்டை மேளம், அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா கேரளா செண்டை அது. இன்னும் பார்த்தீங்கன்னா கேரளா கேர்ள்ஸ் டான்ஸ் எல்லாமே இருக்குது. நான் இதில் எடுத்திருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கேன். நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கும்பாபிஷேக நிகழ்வு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்ததில்ல. பெரிய பெரிய கோவில்களில் செய்யக்கூடிய அளவுக்கு அதை விட பிரம்மாண்டமாகவே எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சிவாலயம் இந்த கோவில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆக போகுது. அது மட்டும் எனக்கு கேரண்டியாக நான் சொல்ல முடியும். அப்போ வந்து இந்த வீடியோவை எல்லாரும் பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தீர்த்த குடங்கள் வந்துட்டுருக்கு. அந்த ஊர்வலத்துக்கே இவ்வளோ பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னா கோவில் வந்து இன்னும் எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா சிவாலயம் எல்லாம் வந்துட்டு நம்ம கும்பாபிஷேகமெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அதுவும் இதில் நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். கோவில் வந்தடைஞ்சிருக்கு, பூஜை பண்ணியிருக்காங்க தீர்த்த குடத்துக்கு. பாருங்கள், செண்டை மேளம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத முடிஞ்ச வரைக்கும் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கேரளா கேர்ள்ஸ் டான்ஸு. அதுக்கப்புறம் அந்த ஊர்வலம் வந்துச்சு பார்த்தீங்களா, பெரிய பெரிய பிரம்மாண்டமாக வேஷமெல்லாம் போட்டுட்டு அது எல்லாமே வந்து இந்த கிளிப்பிங்ஸில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குதிரை குதிரை டான்ஸ் ஆடுற குதிரை வந்து இன்னொரு இடத்துல ரொம்ப ஃபேமஸ். அதுவும் எங்கள் கொங்கு மண்டலத்தில் தான் ஃபேமஸ். அது இது எல்லாமே இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இதெல்லாம் இதோட பேரெல்லாம் என்ன அப்படின்றது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ பிரம்மாண்டமாக எங்கள் ஊரில் இதுதான் நான் முதல் முறை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம கோவில் எப்படி இருக்குது அப்படின்றத கோவில் வியூவும் பார்க்கலாம். இதுதாங்க கோவில் உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்தே உள்ள வியூ இதுதாங்க. நாங்கள் வந்து ஃப்ரைடே தான் கோவிலுக்கு வந்தோம். அதாவது வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா கும் தீர்த்தக்குடம் வந்துச்சு. தீர்த்தக்குட ஊர்வலம் தான் இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்க. இது வந்து ஃப்ரைடே எடுத்த வீடியோ. ஃப்ரைடே நைட்டு வந்து கோவிலுக்கு வந்திருந்தோம். ஏன்னா வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா அந்த தீர்த்தக்குட ஊர்வலம் அதுக்கே வந்து சரியாக போயிடுச்சு. கோவிலில் வந்து ரிலாக்ஸாக இன்றைக்கி தான் வந்தால் வீடியோ எடுக்க முடியும்னு நினச்சிட்டு இன்றைக்கி வந்து எடுத்தோம். லைட் செட்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. சூப்பராக இருக்குங்க. இடம் நல்லா பெரிய வசதியான கோவிலுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்பெஷாலிட்டி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அகத்திய முனிவர் வந்து தீர்த்தம் எடுத்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணின கோவில் அப்படிங்கிற ஒரு சிறப்பு வந்து இந்த சிவாலயத்துக்கு இருக்குது. அது என் அதோட பாலி எந்த கிணத்துல அவர் தீர்த்தம் எடுத்தார் அப்படின்றது இதுதாங்க. இதுதான் அந்த கிணறு. போட்டு கிரில் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது வந்து வரலாறாக சொல்லப்படுது. அது தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவர் யார் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவர் வந்து கூனம்பட்டி ஆதீனம். பார்த்துருக்கீங்களா என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது கும்பாபிஷேகம்னாவே இவங்கெல்லாம் வருவாங்க, ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஓகே, இப்போ வந்துட்டு யாகசாலை இது. யா யாகசாலையுமே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இது வந்து கோவில் என்ட்ரன்ஸு. கோவிலுக்கு ஆப்போசிட்டில் தான் யாகசாலை அமைச்சிருக்காங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இது யாகசாலை மட்டுமே இவ்வளோ பிரம்மாண்டமாக லைட் செட்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ஓகே, இந்த லைட் செட்டிங் பார்க்கலாம். கோவில் என்ட்ரன்ஸ், அதாவது ரோடு ஃபுல்லாகவே லைட் செட்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எடுத்த உடனே சிவன், சிவலிங்கம், இது பாருங்க முருகன், ரெண்டு பக்கமும் மயில் இருக்குது. இந்த சைடுமே லைட் செட்டிங், ரெண்டு சைடுமே லைட் செட்டிங் சூப்பராக இருக்குதுங்க. Welcome பண்ணுறது, அந்த கை வச்சு welcome பண்ணுறது, இது மயில், ரெண்டு பக்கம் பாருங்கள் அந்த கேர்ள்ஸு பூ தூவுற மாதிரி. அதுக்கப்புறம் பிள்ளையாருதுங்க. எனக்கு வந்து இதுதான் ரொம்பவுமே பிடிச்ச ஒரு செட்டிங்ஸாக இருந்துச்சுங்க. பிள்ளையாருக்கு வந்து ரெண்டு பக்கமும் அந்த யானை வந்து அர்ச்சனை போடுற மாதிரி செமையாக இருக்குங்க பார்க்குறக்கே. அதாவது ஊரே பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவே பயங்கர பிரம்மாண்டமாக மாறிடுச்சு, செம்மையாக இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கார் வேற மறைச்சிருச்சு. நான் வந்து முதல்ல பார்க்குறப்போ முருகன்னு தான் நினச்சேன். ஆனால் முருகன் இல்லைங்க. கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. அது என்ன சாமின்னா அம்மன். அதாவது ரெண்டு பக்கமும் கிளி இருக்கும்போதே தெரியும். அந்த மூக்குத்தி மின்னுது பாருங்க. என்ன அம்மன்னா மீனாட்சி அம்மன் தான். பிளக்ஸு, நம்மளோட ஏரியா டான்ஸு பிளக்ஸு வச்சுருக்காங்க. இது பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஓகே, இந்த சைடு ஃபுல்லாகவே, அதாவது ரோடு ஃபுல்லாகவே லைட் செட்டிங் பாருங்கள். அப்படியே தோரணம் மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து நான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் சிவனின் ஈசனின் அருள் கிடைக்கட்டும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள் நண்பர்களே. Thank you so much.